எந்த உணவை அல்லது எந்த மருந்தையும் செமிக்க வைக்கிறதுக்கு ரத்தத்தில் ஆக்சிஜன் இல்லைன்னா நீங்க எந்த மருந்து சாப்பிட்டாலும் எந்த உணவு முறை மாத்தினாலும் வேஸ்ட். சத்த மாத்திரை சாப்பிட்றேன், வாய்வுக்கு ம- மலை முடக்க முடக்கத்தான் கீரை சாப்பிட்றேன், okay, it will cure to some extent தான்.
ம்.
ஏன்னா அந்த முடக்கத்தான் கீரை வயிற்றுக்கு போனதுக்கு அப்புறம் சாப்பிட்ட சாப்பாடு செமிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அசிமுலேஷன். அது எப்ப நடக்கும்னா நம்ம உடம்போட அது ஒட்டினா தான். ரத்தமே அமிலமா இருக்கையில நீங்க சாப்பிட்ட சாப்பாடு யூரினா தான் போகுமே ஒழிய உணவு முறையால நீங்க ஒரு வியாதியை கியூர் பண்ணிக்கிற முடியும்னு நம்பவே நம்பாதீங்க, கட்டாயமா கிடையாது. எந்த உணவை சாப்பிட்டாலும் அதை உங்க உடம்பு ஜீரணிக்கக்கூடிய ஆற்றல் இல்லைன்னா, அது சத்து மாத்திரையா இருந்தா, சித்த வைத்திய மூலிகையா இருந்தா என்ன, உணவு முறையா இருந்தா என்ன, உடம்போட ஒட்டுறதுக்கு வழி செய்யாம சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நம்ம நினைச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? அதுதான் என்னுடைய குருநாதருடைய ஆழமான கருத்து. சாப்பிடும் உணவு எதுவும் விஷம் அல்ல, நமது எண்ணங்கள் அதை விஷமாக்கிட்டே இருக்கு. அதுல இருந்து வெளியே வரணும். ஆஹ் அதனால நீங்க உடனே மலை முடக்கத்தான் சாப்பிடுங்க, முடக்கத்தான் கீரை சாப்பிடுங்க, மூட்டு வலிக்கு ஆஹ் என்ன த என்ன த தைவேலைன்னு ஒரு மூலிகை இருக்கு, அதை அரைச்சு தடவுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பியூர் டெம்பரரி, அடுத்த மூணு நாளையில வந்துடும். நம்ம எண்ணங்கள் தான் அங்க வாய்வா போய் உட்கார்ந்துருக்க ஒழிய, நமக்கு எதிர்மறை எண்ணங்களும் கோபமும் கவலையும் வெறுப்பான எண்ணங்களும் தான் வியாதியை ஒழிய, அந்த வியாதியை போக்குறதுக்கு இதை சாப்பிட்டு நம்ம அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன்னா என்ன பண்ண, எப்படி கியூர் பண்ண முடியும்? கட்டாயமா இல்லை. நான் ஒரு ஒரு பொய்யான வாசகத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தல. எந்த மூலிகையிட்டும் அது உடம்போட ஒட்டுற அளவுக்கு நமக்கு எண்ணங்கள் இருந்தா மாத்திரம்தான் உணவு முறையை ஒழிய, வாழ்வியல் நல்ல வாழ்வியலோட வராத வரைக்கும் இந்த உணவு அப்படிதான் பார்த்தோம்னா ஒரு மூட்டு வலியே இல்லாத தானே முடக்கத்தான் கீரை சாப்பிட்டாரு இல்ல. லிவரை சரி பண்றதுக்கு எல்லாம் கீழே இல்லையா சாப்பிட்டோம் இல்ல. சுவாச காற்று குடிச்சு அது வேலையை பார்த்துச்சு, அதுக்கு விடலை. அதனால என்ன உணவு முறைன்னு நீங்க என்ன கேட்டாலும் நான் சொல்ற ஆன்சர் பூரா பயனற்றதுதான். அப்படி ஒரு மூலிகை கொடுத்தோ அல்லது ஒரு உணவு முறையை மாத்தியோ ஆரோக்கியமெல்லாம் வாழ வைக்க முடியாது. எண்ணங்களை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்களா இருக்க வரைக்கும் நீங்க அமிர்தத்தை கொடுத்தாலும் அது விஷம் தான். நல்ல எண்ணங்களோட இருக்காளுக்கு பாய்சனை கொடுத்தாலும் அதை அவர் ஒண்ணுமே பண்ண போறது.